முதல்வர் வந்து நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிருக்காரு, எப்படி பாக்குறீங்க? எதிர்கட்சி கடுமையாக விமர்சனம் பண்றாங்க, எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்ணியிருக்காரு.
எதிர்கட்சிகள் எப்படி
முதலமைச்சர் வந்து தன்னோட மா இந்த மாநிலத்துடைய நிதி உரிமையை கேட்கறதுக்காக நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிருக்கிறாரு. எதிர்க்கட்சி தலைவர் அவங்க அரசியல் பண்ண தான் செய்வாங்க.
தொடர்ச்சியா மூன்று ஆண்டு காலம் போகல, இந்த ஆண்டு மட்டும் போயிருக்காங்க, அமலாக்கத்துறைக்காக தான் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி விமர்சனங்கள் பண்றாங்க.
ரைடுக்கு பயந்து போன மாதிரி சொல்றாங்க சார்.
எந்த ரைடு?
ரைடுக்கு பயந்து போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி, இடி இடி
E D E D raid E D raid.
நான் பல முறை நான் சொல்லியிருக்கிறேன், இடி இல்லை மோடிக்கும் நான் பயப்பட மாட்டோம்.
ரைடுக்கு பயந்து போயிருக்காரு.
நாங்கள் தொடர்ந்து எங்களோட குரல் கொடுத்து தான் இருப்போம். என்ன பண்ணாங்க? மிரட்ட பார்த்தாங்க. மிரட்டி மிரட்டி அடிபணி வைக்கிறதுக்கு பயப்படுறதுக்கு அடிமை கட்சி கிடையாது திமுக. எங்களுடைய கலைஞர் உருவாக்கின கட்சி, எங்களுடைய சுயமரியாதை கட்சி, பெரியார் உடைய கொள்கைகள். தப்பு பண்ணுறவங்க தான் பயப்பட தேவை. நாங்கள் யாருக்கும் அடிபணியணும்னு தேவையில்லை, பயப்படவும் எங்கள் அவசியமும் கிடையாது.
அவரு விளையாட்டுத்துறை அமைச்சர் இல்லையா, அதான் விளையாட்டை ஏதோ சொல்லியிருக்கிறாரு. இது மத்திய அரசாங்கத்தை விளையாட்டா நினைச்சிட்டு இருக்காரு போல, அதனாலதான் இந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு. ரைமிங்கா பேசுறத நினைச்சுக்கிட்டு நாங்க மோடிக்கும் பயப்பட மாட்டோம், ஈடிக்கும் பயப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். மோடிக்கு பயப்பட மாட்டோம்னா கடந்த மூன்று ஆண்டுகளாக நிதி ஆயோக் டெல்லியில நடத்தின கூட்டத்துல கலந்துக்காத இந்த உதயநிதியோட அப்பா மு க ஸ்டாலின் இருக்காருல்ல, எதுக்கு இந்த முறை வந்துட்டு நிதி ஆயோக் கூட்டத்துல போய் கலந்துக்கிறாரு, டெல்லிக்கு போயிருக்கிறாரு, அங்க போய் பிரைம் மினிஸ்டரை தனியா பாக்குறதுக்கு நேரம் கேட்டிருக்கிறாரு. எங்களுக்கு எல்லாம் தெரியாதா? தமிழக மக்களாகிய எங்களுக்கு தெரியாதா எதுக்காக போறாருன்னு? அங்க போய் மோடி கை காலில் விழுந்து, ஐயா என் பையன் உதயநிதி ஸ்டாலினோட ஃப்ரெண்டா இருக்கக்கூடிய ஆகாஷ் பாஸ்கரன், ரத்தீஷ் இவங்க எல்லாம் இடி வந்துட்டு ரெய்டு போயிருக்கு இவங்க ஆபீஸ்ல, அவங்க எல்லாம் தப்பிச்சு ஓடிட்டாங்க. ஏன் தப்பிச்சு ஓடுனாங்கன்னா அவங்க எல்லாம் குற்றம் செஞ்சிருக்கிறாங்க, மணி லாண்டரிங்ல ஈடுபட்டு இருக்கிறாங்க, அவங்க தனியா ஈடுபடல, என் பையன் உதயநிதி கூட அவங்க ரொம்ப க்ளோஸா இருக்கிறாங்க, அவங்களை கூப்பிட்டு நீங்க விசாரிச்சீங்க அப்படின்னா என் பையனை பத்தி உண்மையெல்லாம் வந்துரும். என் பையனை பத்தி உண்மையெல்லாம் வந்துருச்சு அப்படின்னா தமிழ்நாட்டுல தமிழக மக்கள் மத்தியில ஓட்டு கேட்டு போக முடியாது. கண்டிப்பா இந்த முறை நாங்க தோக்கத்தான் போறோம். ஆனா இந்த விஷயம் வெளியில வந்துருச்சுன்னா ஒரு தொகுதியில கூட எங்களால ஜெயிக்க முடியாது, மக்கள் எங்களை ஓட்டு கேட்கவே விட மாட்டாங்க, விரட்டி அடிப்பாங்க, எப்படியாச்சும் என் பையனை காப்பாத்துங்க அப்படின்னு கெஞ்சி கூத்தாடத்தான் மூணு வருஷமா நிதி ஆயோக் கூட்டத்துல கலந்துக்காத மு க ஸ்டாலின் இந்த முறை இந்த சாவ போற டைம்ல சங்கரா சங்கரான்னு சில பேர் கத்துவான். வாழ்க்கை முழுவதும் அயோக்கியத்தனம் பண்ணிவிட்டு சாவ போறப்ப மட்டும் ஐயோ சங்கரா நான் தப்பு பண்ணிட்டேன் என்னை மன்னிச்சிரு அப்படின்னு கத்துவான். கடவுளை விட்டா போக முடியும், கர்ம பயன் இருக்குல்ல. அந்த மாதிரி கடந்த நான்கு நான்கு ஆண்டுகளாக மோசமான ஆட்சி செஞ்சுவிட்டு லஞ்சம் ஊழல் இதுல எல்லாம் ஈடுபட்டுட்டு மணி லாண்டரிங்லயும் ஈடுபட்டுட்டு இப்ப கடைசியா அந்த ஒரு வருஷம் ஆட்சி முடிய போற இந்த கடைசி ஆண்டுல மாட்டிக்கிட்டோமேன்னு சொல்லி அங்க மோடிட்ட போய் கெஞ்சி கூத்தாடத்தான் இந்த நிதி ஆயோக் கூட்டத்துல டெல்லியில போய் கலந்துக்கிறாரு மு க ஸ்டாலின். மோடிக்கு பயப்படல, ஈடிக்கு பயப்படலைன்னா ஏன் அங்க போகணும்? இதெல்லாம் நான் கேட்கல, தமிழக மக்கள் சோசியல் மீடியால பாருங்க, குறிப்பா தமிழக இளைஞர்களும் இளம் பெண்களும் இதை பத்தி எல்லாம் கேள்வி கேட்கிறாங்க. ஈடிக்கு பயப்பட மாட்டேன்னு சொல்றாரு இந்த உதயநிதி ஸ்டாலின். ஈடிக்கு பயப்படலைன்னா இவர் இந்த ஆகாஷ் பாஸ்கரனையும் ரத்தீஷையும் கூட்டிட்டு தானே சுத்தினாரு எங்க போனாலும்.
ஏன் அந்த ஆகாஷ் பாஸ்கரனோ ரத்தீஷோ இன்னைக்கு தலைமறைவா இருக்கிறாங்க? ஈடிக்கு பயந்துகிட்டு தானே தலைமறைவா இருக்கிறாங்க. அவங்கள தலைமறைவா இருக்க சொன்னது யாரா இருக்கும்? உதயநிதி சொல்லாம அவங்க தலைமறைவா இருப்பாங்களா? ஏன்னா அவங்கள பிடிச்சி விசாரிச்சா யாரு மாட்டுவாங்க? உதயநிதி மாட்டுவாங்க, கோபாலபுர குடும்பம் மாட்டும். தமிழக மக்களுக்கு இந்த சந்தேகம் இருக்குது சார். அவங்க எந்த தப்புமே பண்ணலைன்னா இடி ரெய்டுக்கு வரும் பொழுது அப்படியே வந்துட்டு முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டியதானே சார்? எதுக்கு எகிரி எகிரி குதிச்சு ஓடுறாரு ரத்தீஷ்? எதுக்கு ஆகாஷ் பாஸ்கர் வந்துட்டு தலைமறைவா இருக்கிறாரு? இந்த ரத்தீஷ் எப்படிப்பட்ட ஆசாமி? ஈசிஆர்லயே முந்நூறு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டிக்கிட்டு அங்க சினிமாக்காரங்களை சினிமா ஹீரோ ஹீரோயின்ஸ் எல்லாம் கூட்டு வச்சு கூத்தடிச்சதா பத்திரிகையில தகவல் வருதா இல்லையா? இந்த ஆகாஷ் பாஸ்கரன் யாரு? சும்மா சினிமாவுல அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்தவர் தானே. அவர் எப்படி திடீர்னு இருநூறு கோடி ரூபா, முந்நூறு கோடி ரூபா, நானூறு கோடி ரூபான்னு ஃபண்ட் பண்ணி படம் எடுக்க முடியும்? அந்த கோபாலபுர குடும்பத்தோட மருமகன் தானே ஆகாஷ் பாஸ்கரன். அந்த குடும்பத்தோட பணம் இல்லாம இல்ல அவங்களோட பினாமியா இவர் இல்லாம இருந்திருந்தா சாதாரண ஒரு உதவி இயக்குனருக்கு எப்படி சார் இத்தனை கோடி ரூபாய் காசு வரும் படம் எடுக்க? எத்தனை உதவி இயக்குனர் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் வாழ்க்கையை தொலைச்சிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க லட்சிய வெறியோட. அவங்களுக்கு எல்லாம் மாசம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளம் கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. கோபாலபுர குடும்பத்தோட மருமகனா இருக்கக்கூடிய ஆகாஷ் பாஸ்கரன் மட்டும் அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்தே அவருக்கு முந்நூறு கோடி ரூபாய் நானூறு கோடி ரூபாயில படம் ப்ரொடியூஸ் பண்ற அளவுக்கு பணம் வந்துருமா? இதெல்லாம் தமிழக மக்களுக்கு தெரியாதா? தமிழக இளைஞர்கள் கேள்வி கேட்கலையா? ஈடிக்கு பயந்துகிட்டு தானே சார் இந்த ஆகாஷ் பாஸ்கரனும் ரத்தீஷும் உதயநிதியோட ஃப்ரெண்ட்ஸா இருக்கக்கூடிய இவங்க, சொந்தக்காரங்களா இருக்கக்கூடிய இவங்க இன்னைக்கு தலைமறைவா இருக்கிறாங்க. நான் மோடிக்கு பயப்பட மாட்டேன், ஈடிக்கு பயப்பட மாட்டேங்கிறதெல்லாம் சும்மா இந்த ரவுடிங்க ஏதாச்சும், அதுவும் அதுவும் நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் சொல்லி வடிவேல் சொல்லுவார்ல, அந்த மாதிரி ரவுடிங்க சொல்லக்கூடிய ரைமிங்கான ஸ்டேட்மெண்ட். இவங்க பயந்து போயிட்டாங்கிறது வெளிப்படையா தெரியுது. ஈடிக்கு பயந்து போயிட்டாங்க அப்படிங்கிறது ஆகாஷ் பாஸ்கரனும் ரத்தீஷும் தலைமறைவா இருக்கிறதுலே தெரியுது. மோடிக்கு மு க ஸ்டாலின், உதயநிதி என்ன மு க ஸ்டாலினே பயந்துட்டாருங்கிறது கடந்த மூன்று ஆண்டுகளாக நிதி ஆயோக் கூட்டத்துல கலந்து கொள்ளாத மு க ஸ்டாலின் இப்ப இடி ரெய்டு வந்த அப்புறம் போய் கலந்துக்கிறாரு அப்படிங்கிறதுலயே நல்லா தெரியுது. இவங்க மோடிக்கும் பயப்படுவாங்க, ஈடிக்கும் பயப்படுவாங்க, அண்ணாமலைக்கும் பயப்படுவாங்க, கட்சி ராஜாவுக்கும் பயப்படுவாங்க, பொன் ராதாகிருஷ்ணனுக்கும் பயப்படுவாங்க, தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் பயப்படுவாங்க, வானதி சீனிவாசுக்கும் பயப்படுவாங்க, நயினார் நாகேந்திரனுக்கும் பயப்படுவாங்க, பாஜகவோட ஒவ்வொரு நிர்வாகிக்கும் பயப்படுவாங்க, தமிழக மக்கள் ஒவ்வொருத்தருக்கும் இவங்க பயப்படுவாங்க. ஏன்னா பயப்படணும், அவ்வளவு பெரிய ஊழல் செஞ்சிருக்கிறாங்க, அது வெளியில வருது, பயந்துதான் ஆகணும்.
ஓகே. ஆனா இந்த வழக்குக்கு உச்ச நீதிமன்றமே இடைக்கால தடை கொடுத்திருக்காங்கல்ல.
இல்ல அதுக்கு அதுக்கு காரணம்னா
அமலாக்கத்துறையும் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க, கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக செயல்படுது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாங்க.
இல்ல அப்படி இல்ல, சாதாரண முறைகேடு மட்டுமே நடந்திருந்தா அதுல டிவிஎஸ்சி மட்டும் ரெய்டு போயிட்டு வழக்கை வந்துட்டு விசாரிக்கிறதுல தவறு இல்லைங்க. எங்க மணி லாண்டரிங் நடந்திருக்கோ அப்ப ஆட்டோமேட்டிக்கா இடி உள்ள வரும்.
முதற்கட்டமா வந்துட்டு இந்த இடி ரெய்டுக்கு அகைன்ஸ்டா தமிழக அரசாங்கம் வந்துட்டு அங்க கேஸ் போடும்போது சுப்ரீம் கோர்ட்ல இடி என்ன செஞ்சதுன்னா எல்லா விஷயத்தையும் நம்ம டிஸ்க்ளோஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லி பேசிக்கான டீடைல்ஸ் மட்டுமே வந்துட்டு அவங்களுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொடுத்தாங்க. அதை பார்த்துட்டு சுப்ரீம் கோர்ட் என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா, ஏற்கனவே டிவிஏசி தமிழக அரசாங்கத்தோட லஞ்ச ஊழல் ஒழிப்புத்துறை இருக்குது, அவங்களே விசாரணை பண்ணும் பொழுது நீங்க வேற ஏன் போயிட்டு இது கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக இல்லை அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. இப்போ அதை கேட்டுதான் அவங்க வந்துட்டு இந்த இன்டீரியம் ஸ்டே கொடுத்திருக்கிறாங்க, இடைக்கால தடை. இந்த இடைக்கால தடையை நீக்கணும்னு சொல்லி ஈடி என்ன செய்வாங்க, இது சாதாரண வந்துட்டு லஞ்சம் சம்பந்தப்பட்ட ஊழல் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லைங்க, இதுல மிகப்பெரிய முறைகேடு மணி லாண்டரிங் நடந்திருக்குது. இதுல சாதாரண ஆட்கள் மட்டும் இல்ல, அந்த TASMAC நிர்வாகத்தை சார்ந்த ஆட்கள் மட்டும் இல்ல, தமிழகத்துல இருக்கக்கூடிய கவர்மெண்டோட அந்த ஃபர்ஸ்ட் ஃபேமிலி இருக்கு, அந்த ஃபர்ஸ்ட் ஃபேமிலிக்கு க்ளோஸா இருக்கக்கூடிய ஆகாஷ் பாஸ்கர், ரத்தீஷ் ரத்தீஷ் உள்ளிட்ட ஆசாமிகளும் இதுல ஈடுபட்டு இருக்கிறாங்க. இப்ப அவங்களெல்லாம் போயிட்டு நாங்க வந்துட்டு விசாரணை பண்ண வேண்டியதா இருக்கு. அவங்க இப்ப தலைமறைவா இருக்கிறாங்க பாருங்க, அவங்க மேல எந்த தப்பும் இல்லைன்னா அவங்க ஏன் தலைமறைவா ஏறி குதிச்சு ஓடி இல்ல தலைமறைவா இருக்கணும்? அவங்கள கூப்பிட்டு விசாரிச்சோம்னா இதுல இன்னைக்கு டிஎம்கேல இருக்கக்கூடிய ஹை கமாண்ட் மேலையும் கூட இதுல மிகப்பெரிய இந்த ஊழல் குற்றச்சாட்டு எழுவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்குது. எப்படி வந்துட்டு ஜார்க்கண்ட்லயும் சத்தீஸ்கர்லயும் டெல்லியிலையும் தெலுங்கானாலையும் இந்த மதுபான ஊழல் முறைகேடு நடந்துச்சோ அதே போல தமிழகத்திலையும் இது மிகப்பெரிய ஊழல். இன்னும் சில பத்திரிகையாளர்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, இன்டெலெக்சுவல்ஸ் எல்லாம், பொலிட்டிக்கல் கமெண்டேட்டர்ஸ் எல்லாம் சொல்லிக்கிறாங்க, டெல்லியில நடந்த அரவிந்த் கெஜ்ரிவால் நடத்திய இந்த மதுபான ஊழல் முறைகேட்டை விட இது நூத்துக்கணக்கான மடங்கு அதிகமான முறைகேடு தமிழகத்துல நடக்குதுன்னு சொல்றான். சார், ஏற்கனவே திமுகவோட அமைச்சராக இருக்கக்கூடிய பிடிஆரே சொல்லியிருக்கிறாங்க, இவங்க ஆட்சிக்கு வந்து பத்து மாசத்திலேயே சொல்லியிருக்கிறார், TASMAC பொறுத்தளவு ஐம்பது சதவீதம் பணம் முறைகேடா என்ன சிஸ்டத்துக்குள்ள வராம இருக்கு, முறைகேடாவா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னார். ஆட்சிக்கு வந்த பத்து மாசத்துல ஒரு வருஷத்துக்குள்ள சொன்னார்ல, இப்ப வந்துட்டு ஆட்சியே முடிய போதில்ல, அந்த முறைகேட்டை நீங்க தடுக்கிறது இல்லையா? கேட்டா இந்த மதுவிலக்குத்துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி ஏற்கனவே இது வரைக்கும் என்ன பாலிசி இருக்கோ அதைத்தான் நாங்க வந்துட்டு கடைபிடிச்சிட்டு இருக்கோம்னு சொல்றாரு. அந்த பாலிசில தான் வந்துட்டு பிப்டி பர்சன்ட் பணம் உள்ள வராம முறைகேடா வெளில போயிட்டு இருக்குன்னு உங்க அமைச்சரே சொன்னார்ல, அதை மாத்ததானே சார் உங்களை ஆட்சிக்கு கொண்டு வந்திருக்காங்க தமிழக மக்கள். நீங்க மறுபடியும் முறைகேடான ஒரு வழியையே அந்த சிஸ்டத்தையே நீங்க ஃபாலோ பண்றீங்கன்னா உங்களோட நோக்கம், உங்களோட உள்நோக்கம் தீய நோக்கமா இருக்குது. கொள்ளடிக்கிறத மட்டும்தானே நீங்க நோக்கமா வச்சிருக்கிறாங்க. நீ உங்க நோக்கமே அப்படிதான் இருக்கு, அதான் நீங்க வந்துட்டு செயல்படுத்திட்டு இருக்கீங்க. கம்யூனிஸ்ட் கட்சியோட அந்த அரசு ஊழியர் சங்கமே TASMAC பொறுத்தளவு அவங்களே சேர்ந்து இந்த TASMAC நிர்வாகத்துக்கு எதிராக, தமிழகத்துக்கு எதிராக போராட்டம் நடத்தி இங்க இவ்வளவு முறைகேடு நடக்குதுன்னு அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. உங்க கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி. இப்படி உங்க கூட்டணியில இருக்கக்கூடியவங்க, எதிர்கட்சிங்க, தமிழக மக்கள், பொலிட்டிக்கல் கமெண்டேட்டர்ஸ் எல்லாமே இதுல மிகப்பெரிய முறைகேடு இருக்குன்னு சொல்லும் பொழுது, அதற்கான அடிப்படை முகாந்திரம் இருக்கும் பொழுது இடி உள்ள வரத்தானே செய்யும். சோ கம்ப்ளீட் டீடைல்ஸ், முழுமையான விவரங்களை சுப்ரீம் கோர்ட் மத்தியில இடி கொடுக்கும் பொழுது இடி இப்ப இன்டீரியம் ஸ்டே கொடுத்திருக்கிறாங்களே, அந்த இடைக்கால தடையை லிப்ட் பண்ணுவாங்க, கண்டிப்பா தூக்குவாங்க அப்படின்னு எங்களுக்கு உறுதியான நம்பிக்கை இருக்கு.